சூர்யாவோட குழந்தைங்க விஷயத்துக்குள்ளே நுழைஞ்சா அதனால் வந்து பழையபடி திருப்பி வந்து ஜெயிலுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற பயம் நம்ம பெட்ரோல் பிச்சைக்கு வந்துருச்சு. பத்து தொண்ணூத்தெட்டுக்கு பதில் சொல்லியே ஆகணும், சிக்கா வேற மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அடுத்து திங்கக்கிழமை நம்மளை கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு டாப்பிக்கை மாற்றிட்டு ஜேசுரதி குடும்பம் அது வந்து அப்பா மக பிரிஞ்சிருக்காங்க, அம்மாவும் பிள்ளைகளும் பிரிஞ்சிருக்கு, ரொம்ப இந்த அம்மாவுக்கு வந்து அப்படியே பாசம் பொங்குது. ஏம்மா உனக்கு ஒரு வேலை கிடையாதா? யூடியூப்பில் வந்து எந்த குடும்பம் பிரிஞ்சிருக்கு, எந்த குடும்பம் சேர்ந்துருக்கு, எந்த குடும்பத்தை வந்து நீ வந்து சேர்த்து வைக்க வரமாட்ட, பிரிக்கிறது தான் உன் வேலை. நீ வந்து ஒரு இத்து போன ஈத்தரை ஒட்டு போட்ட ஓட்டப்பானைங்கிறது நேற்றே தெரிஞ்சு போச்சு. நேற்று நீ எப்போ ஓட்டு போட போலையோ அப்போவே உன்னை விட்டு பாதி பேர் விலகிட்டாங்க. ஒரு லட்சம் வியூஸ் போகிற இடத்துல உனக்கு நேற்றுலேருந்து குறைஞ்சிருச்சு, பாதிக்கு பாதி டவுனு, ஐம்பதாயிரம் கூட கிடையாது. நீ உக்காந்து குய்யோ முய்யோன்னு கத்தி பார்த்த, கதறி பார்த்த, ஆஹா இவங்க பூரா சுதாரிச்சுக்கிட்டாங்க, நம்ம மாட்டிக்கிட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு எதை எதையோ போட்டு உருட்டினேன். அதுலேருந்து என்ன தெரியுது, இனிமேல் வந்து சூர்யா குடும்ப குடும்பத்து மேலேயோ என் குடும்பத்து மேலேயோ உன் பார்வை இனிமேல் உழுகாது. அந்த பயம் இருக்கணும், சரியா? அதோட உன் மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு நீ போய்க்க. உனக்கு மரியாதைங்கிறது ஒன்று கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன், நீ ஒரு செத்த பாம்பு, இனிமேல் உன்னைய போட்டு அடித்து பிரயோஜனமும் இல்லை, முடிஞ்சு போச்சு உனக்கு எல்லாமே. எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு நான் கமாண்டு போட்டேன், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு கிடக்குற. உனக்கு யாரோ பிபி ப்ரெஷரை ஏற்றி விட்டாங்க, நல்லா உனக்கு மாத்திரை கொடுக்காமையே பிபி ப்ரெஷர் ஓவராக ஏறிடுச்சு. இதிலேருந்து நீ வெளியே வரணும்னா ஜென்மத்துக்கு முடியாது. அப்பப்போ உனக்கு இந்த மாதிரி அதிர்ச்சி வைத்தியம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நல்லா உக்காந்து கதறு பதறு, குரூப்பாக கதறுங்க. கமாண்டு போடுறவங்கலேருந்து நீலேருந்து எல்லாம் உட்காந்து நேற்று பிணாத்துனது கதறினது உருட்டுனதை பூரா நான் பார்த்தேன். வாயில் இந்த வார்த்தைன்னு இல்லை. அதுக்கு தான் உன்னுடைய சேனலு டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி டி மைனஸில் கிடக்கு. ஒரு நல்ல சேனலுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ஏ இல்லாட்டினா பி, அவ்வளோதான். இப்போ எங்கள் சேனல்லாம் வந்து பியில் இருக்குது. இதே மாதிரி நான் வந்து ஆபாச வார்த்தைகள் பேசாமல் கரெக்டாக போனால் இன்னும் எனக்கு ரசிகர்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் போகிறாங்க. ஒரு லட்சம் இருந்தேன், இப்போ ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வந்துட்டேன். நீ வந்து எங்களை பேசி பேசி மக்களை வந்து முட்டாளாக்கி நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேனே வளர்ந்த ஆள். இனிமேல் உன் பருப்புலாம் இங்கே வேகாது. உன்னைய பார்க்குறவங்கெல்லாம் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையில்லாமல் வந்துக்கிட்டு நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன். முதல்ல நாளை கழித்து பத்து தொண்ணூத்தெட்டு உங்ககிட்ட என்கொயரிக்கு வருவாங்க. அவங்களுக்கு நீ முதல் பதிலை சொல்லு, சரியா? ஒரு குழந்தைகளை பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அதுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன, நீ கழித்திங்கிறனால உனக்கு வந்துருச்சு. அதோடைய வெளிப்பாடு தான் உன் வாய்.
உன் வாயில் வந்து இப்போ சனி வந்து தாண்டவமாடுது. அதனால தான் நீ வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் எதிர்க்க ஆரம்பிக்கிற, துணிஞ்சு பேசுகிற. என்ன பண்ணிடுவாங்க நான் பார்த்துட்றேன். உன்னுடைய வீடியோக்கள், உன்னுடைய ஆடியோக்கள், நீ எப்படி பேசுன, உன் லைவு எல்லாமே கட் பண்ணி எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பியாச்சு. திங்கக்கிழமை உன்னை என்கொயரிக்கு கூப்பிடுவாங்க, தாராளமாக போய் பதில் சொல்லு. ஒரு ஒரு இடத்துல உனக்கு அடி கிடைக்காது, எல்லா பக்கமும் உன்னை சுற்றி சுற்றி, ஒரு பக்கம் பத்து தொண்ணூத்தெட்டு குழந்தைகள் நல வாரியம், இன்னொரு பக்கம் சைபர் கிரைமு, இன்னொரு பக்கம் சட்டம் மூலியமாக, கோர்ட்டு மூலியமாக. ஏன்னா நீ வசமாக சிக்கியிருக்க, நீ ஒன்று ரெண்டு விஷயத்தில் குற்றம் புரியலை, எல்லா வகையிலையும் நீ வந்து உன் வாயால் இப்போ மாட்டிக்கிட்ட. இதுதான் சொல்கிறது, தவளை தான் வாயால் கெடும்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அது உனக்கு தான் பொருந்தும். நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம், உன் பஞ்சாயத்தே வேணான்னு சொல்லி நாங்கள் பாட்டுக்கு ஒதுங்கினோம். விதி யாரை விட்டுச்சு? உன்னையவும் சுற்றி சுற்றி தான் வரும். எல்லாத்துக்கும் தயாராக இருந்துக்க. திங்கக்கிழமை உனக்கு வந்து சரியான ஆப்பு சொருகப்பட்டு விட்டது. சட்டம் தன் கடமையை செய்யும். சரியா? குழந்தைங்க விஷயத்தில் பார்த்து பேசணும், கவனமாக பேசணும். உனக்கு என்ன ஊரில் இருக்கிற பிள்ளைகளை பூரா வந்து பேசுகிறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? ஆ? அதுலேயும் சூர்யா பிள்ளைகளை பேசுகிறதுக்கு உனக்கு யார்? சூர்யாவை பார்க்குறதுக்கு இப்போ ஒதுங்கி இருக்கிற மாதிரி உனக்காக அப்படியே வந்து பம்முரா நினச்சிக்கிட்டியா? புலி பதுங்கிறது எதுக்கு? பாயிறதுக்கு தான். சரியா? நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ எதுக்காக வந்து நேற்று வந்து உனக்கு நான் கமெண்ட் பண்ண மாதிரி ஒரு ப பேக்கேடி வந்து நீயே உருவாக்கி அதை போட்டு நான் தான் உனக்கு போட்டேன்னு சொல்லி என்னையை திட்டினது, எங்கள் அம்மாவை பற்றி திட்டினது, என் பிள்ளைகளை திட்டினது, என் மனைவியை திட்டினது, அனைத்தும் அனைத்தும் ரெக்கார்டிங் செய்யப்பட்டு விட்டது. எல்லாத்துக்கும் நீ வந்து பதில் சொல்லித்தான் ஆகணும். இது என் விஷயத்தில் கூட நான் அவ்வளோவா கேர் பண்ணிக்கிற மாட்டேன். முதல்ல குழந்தைங்க விஷயத்தில் நீ மாட்டின, மைனர் குழந்தைகளை பேசுனதுக்கு உனக்கு வலுவான ஆப்பு சொருகப்பட்டு விட்டது. இனிமேல் நீ வந்து காம்ப்ரமைஸ்க்கு வந்தாலும் சரிதான், நீ ரூட்டை மாற்றிட்டு ஜேசுரதி உங்கள் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் உங்களை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கினாலும் சரிதான், இனிமேல் உன்னை விட முடியாது. புலிவாலை பிடிச்சிட்டேன். சரியா? இனி புலியும் விடாது, உன்னாலையும் விட முடியாது. சரியா? சட்டம் தன் கடமையை செய்யும். இப்போ ஜேசுரதி குடும்பத்து மேலே உனக்கு அம்புட்டு அக்கறை என்ன? திடீர் பாசம் என்ன உனக்கு? ஏன் இதே வந்து வேறு பக்கம் போய் பேச வேண்டியதானே? ஏன் வணக்கம் உங்கள் சீலா சங்கர் இருக்காங்க, அங்கே போய் பேசு. சாதனா சின்னத்துறை இருக்கார், அங்கே போய் பேசு. அங்கெல்லாம் உன் குடும்ப பாசத்தை காசா காட்டாமல் ஏப்ப சாப்ப யார் யார் இழிச்சா வாங்க, யாரை வந்து பேசுனா பதில் வராது அப்படின்னு சொல்லி நீ வந்து பிடிக்கிற ஆள். இப்போ உனக்கு வியூஸ் வந்து குறைஞ்சி போச்சு. எனக்கு வியூஸ் குறைஞ்சதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு அதை எப்படி திருப்பி கொண்டு வரணும்னு சொல்லி எனக்கு தெரியும். நான் பத்து ரீல்ஸு பத்து ஷார்ட்ஸு போட்டேனாலே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக திருப்பி வந்து எனக்கு கொண்டு வர தெரியும். உன்னால் அப்படி வந்து பண்ண முடியுமா? நீ வந்து யாராவது ஒரு குடும்பத்தை பற்றி பேசினாதான் உனக்கு காசு, உனக்கு வியூஸு. அதனால தான் இப்போ ஜேசுரதி ஜேசுரதின்னு சொல்லி என்னமோ ஒரு இது சொல்லுவாங்களே, ஆடு நனையுதேன்னு சொல்லி ஓனாய் எழுத கதை. இல்லை, உனக்கு ஒரு வேலையே இல்லையா? உன் குடும்பத்தில் என்ன நடக்குது, உன் பிள்ளை குட்டியோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்காம அடுத்தவன் குடும்பத்தில் என்ன நடக்குது, யார் யார் கூட இருக்கா, யார் யார் கூட ஓடி போனா, யார் கூட யாரை சேர்த்து வச்சு பேசலாம், யார் மேலே அவதூறு பரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜெயஸ்ரதி குடும்பத்துக்கு போயிட்ட. உனக்கெல்லாம் எங்களை மாதிரி அவங்கெல்லாம் பதில் கொடுக்க மாட்டாங்க, சரியா? அவங்களுக்கு தெரியும் நீ ஒரு செத்த பாம்பு, நீ வந்து ஒரு வேஸ்ட்டு ஃபெலோங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இப்போ எங்கள் குடும்பத்தை பார்த்த ஒன்றும் பண்ண முடியலை. நீயும் வந்து என்ஆர்ஐ பீப்புள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏதாவது ஒரு வகையில் சிக்கா சூர்யாவை நான் உள்ளே தள்ள போகிறேன், நான் உள்ளே போட்டுருவேன்னு சொல்லி காசை வாங்கினேன். கடைசியில் கேட்டவங்க காசை பூரா திருப்பி கேட்டவுடனே வேறு பக்கம் போய் அப்படியே டைவர்ட் ஆகி நான் ஜெயஸ்ரதி குடும்பத்து பக்கம் போகிறேன். அவங்க அவங்கள யாரையாவது ஒரு ஆளை இப்போ வந்து என்ன பண்ணுவோம் தெரியுமா, நீ நல்லவ மாதிரி பேசுவ. அப்படியே ஜெயஸ்ரதி நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்துருங்க, அந்த பையன் பாவம், அவன் வந்து பொண்டாட்டியோட ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான், நீங்கள் தான் வந்து எல்லாம் குடும்பமாக இருங்க, அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா கூட ரொம்ப கஷ்டப்படுது, நீங்கள் எல்லாம் குடும்பமாக இருங்க ஜெயசுரதி, அந்த பையனுக்கு பார்த்தீங்களா ஒரே ஒரு பையன் சொல்லி நீ வந்து அந்த சின்ன பையலை காரணம் காட்டி இப்போ என்ன செய்வ, அடுத்து உன் கதையை ஓட்ட பார்ப்ப. ஆனால் இந்த படம் வந்து ரொம்ப நாளைக்கு ஓடாது, உனக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லவே மாட்டாங்க. எங்களை மாதிரி நினச்சிக்கிட்டியா? இப்போ அடுத்து உனக்கு சூர்யா திலீபா திலீபா கோகுல் இவங்க விஷயத்தில் மைனர் குழந்தை விஷயத்தில் உனக்கு பெரிய ஆப்பு வர போகுதுங்கிறதுனால இப்போ நீ தப்பிக்கிறதுக்கு உண்டான போட்ட நாடகம்தான் இந்த ஜெயஸ்ரதி நாடகம். அப்படியே மக்களை பூரா அப்படியே டைவர்ட் பண்ணி வாங்க மக்களே அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை போய் பார்க்க போகிற, சரியா? உன் பருப்பு வேகாது, நீ சிக்குனது சிக்குனது தான். சட்டம் தன் கடமையை செஞ்சே தீரும். நீ தப்பிக்கலாம்னு நினச்சாலும் இனிமேல் தப்பிக்கிற வழிகள் எல்லாமே அடைக்கப்பட்டு விட்டன. நீ மாட்டினது மாட்டினது தான். இனிமேல் இதிலேருந்து நீ வெளியே வர்றது ரொம்ப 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 கஷ்டம், சரியா? பார்த்த ஐயையோ இவங்களை பற்றி பேசி பேசி இவனும் வந்து இப்போ ரொம்ப அலர்ட் ஆகிட்டான். என்னதான் இவன் குடும்பத்தை பற்றி பேசினாலோ இவங்க அம்மாவை பற்றி பேசினாலோ பதில் வார்த்தை பேச மாட்டேங்கிறான். சூர்யா அதுக்கு மேலே அவளாக அவள் வழியை பார்த்துட்டு போயிட்டான். நம்மளை பக்கம் சீண்ட கூட மாட்டேங்கிறா, நம்மளை நோண்ட கூட மாட்டேங்கிறா. நம்மளும் அவளை பற்றி என்னென்னமோ சொன்னோம், அவளை பற்றி அவசாரிண்டோம், அதுண்டோம் இதுண்டோம், ப்ராஸ்டியூஷன் நெட்வொர்க்குண்டோம், பணம் வாங்குறாங்கண்டோம், இவனை பற்றி வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னோம், அப்படின்னோம் இப்படின்னோம், இவனுக்கும் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் தொடர்புன்னோம், பேங்க் அக்கௌண்ட்டை பூரா ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்டோம். அவன் சவாலுக்கு பூரா தயாராகிட்டான். நீ வா நானே பேங்க் அக்கௌண்ட்டை காட்டுறேன்ட்டேன். அவன் அக்கௌண்ட் என் அக்கௌண்ட்டு மாத்திரம் இல்லை, என் பிள்ளை அக்கௌண்ட்டையும் நான் காட்டுறதுக்கு தயாருன்ட்டேன், வான்ட்டேன். ஆனால் நீ வந்து இதில் எதுவுமே உன் பருப்பு வேகலை. இப்போ கடைசி அங்கே போயிட்ட, இன்னொரு குடும்பத்துக்கிட்ட போய் கொஞ்சம் நேரம் இளைப்பாரிட்டு அப்படியே மக்களை பூரா டைவர்ட் பண்ணி கொண்டு போகலான்னு பார்க்குற.
வாங்க மக்களே, இவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மக்களுக்கு வேறு வேலை இல்லையா? உனக்கு தான் புழப்பத்து போய் ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருட்டறையில் முரட்டு குத்து மாதிரி உட்காந்துக்கிட்டு ஊரில் உள்ளவங்க புரணியை பூரா பேசுகிற மக்கள் இதிலேருந்து சுதாரிச்சிட்டாங்க, உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உன் மேலே வச்சுருந்த அந்த நம்பிக்கையெல்லாம் இழந்துருச்சு. நீ இழந்துட்ட மொத்தத்துக்கு. நீ வந்து முதல்ல வந்தப்போ ஒரு பெரிய மனுஷி தோரணையில் இருந்த, ஒரு தொழிலதிபருங்கிற போர்வையில் இருந்த. ஆனால் இப்போ எதுக்குமே ஆகாத ஒரு வேஸ்ட் பீஸாக போயிட்ட. நீ வீடியோக்காக தான், நீ யூடியூப் வருமானத்துக்காக தான் பேசுகிறங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரியா? உங்ககிட்ட தனித்திறமை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ வந்து புரணி பேச தான் லாயக்குங்கிறத மக்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இனிமேல் உன் பருப்பு எங்கேயுமே வேகாது. அதனால் உன் கடையை சாத்திட்டு நீ கிளம்பலாம். இப்போ தான் உனக்கு ரெண்டு லட்சத்துலேருந்து ஒரு லட்சமாகி, ஒரு லட்சத்துலேருந்து இப்போ ஐம்பதாயிரம் ஆயிருக்கு. இன்னும் இது ஐம்பதாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ஆகி, பத்தாயிரம் ஆகி, இதுவே பூஜ்ஜியமாகி போய் நீயும் ஒரு வேஸ்ட்டு ஜீரோங்கிறது உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அது நடக்கத்தான் போகுது. நீ உக்காந்துக்கிட்டு உனக்கு செருப்படி தேவையா, உனக்கு அது தேவையா, இது தேவையானா வாங்குறது பூரா நீ தான். நேற்றே உன்னை கழுவி ஊற்ற ஆரம்பித்தாங்க. கமாண்டை பூரா அழிக்கிற. ஒரு நாள் உன்னால் ஸ்பேனர் இல்லாமல் வர முடியுமா? என்னைய மாதிரி தைரியமா? நான்லாம் வச்சு சேனல் நடத்துகிறேன். என்னைக்காவது என் சேனலில் ஸ்பேனர் பார்த்துருக்கியா? ஆனால் உனக்கு எத்தனை ஸ்பேனரு? இருபது ஸ்பேனர். வர்றவன் போகிறவனுக்கு பூரா ஸ்பேனரு. ஏன்னா அவ்வளவு பேடு கமெண்டு. அழிக்க ஆள் வேணும்ல. அழிக்க முடியலைன்னா உனக்கு தான் ரத்த கொதிப்பு வந்துடுதுல. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமியாருக்கு ரத்த கொதிப்புன்ட்டு உனக்கு ரத்த கொதிப்பு வந்துடுது. ஏய் ஸ்பேனர் எங்கே போனீங்க, வாங்க வந்து முதல்ல அழிங்க, என்னைய பதற விடுறாங்க. கண்ணாடியை போட்டுட்டு நேற்று கமாண்டு படிக்குது. கார் ஓட்டுற மாதிரி தான் இங்கிட்டு தான் இருக்குது கண்ணு, ஆனால் கமாண்டில் இருக்குது கண்ணு. ஆ ஆ ஆ அண்டா டக்குன்னு கமாண்டை பாரு, டக்குன்னு வீடியோ எடு, அண்டா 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 கதற கதற பதறிய. ஏன் பதற? உனக்கு அவன் அப்படி பார்த்தாலும் அந்த பேக்கடிக்காரன் ஒன்றும் தப்பான கமெண்டே போடலையே, ஓட்டு போட்டிங்களான்னு தான் கேட்டேன். நீ தான் அவனை திருப்பி நைட்டு வம்புழுத்த. நீ ஆம்பளையாக இருந்தால் நீ கமாண்டு போடுறா பார்ப்போம்னு சொல்லி அவனை வம்புழுத்த. திருப்பி அந்த பேக்கடிக்காரன் திருப்பி வந்து உனக்கு போட்டேன், நான் ஆம்பளை தான் சொல்லி கமெண்டை போட்டேன். உடனே ஓடுற எந்திரிச்சு படபடப்பு வந்து அப்படியே பிபி மாத்திரை எடுக்க போகிறேன்னு பார்த்தா லேப்டாப்புக்கு போகிறேன். போய் உட்காந்துக்கிட்டு டிச்சுக்கு டிச்சுக்கு டிச்சுக்குன்னு அடித்து அப்படியே வந்துட்டு இருந்தால் பாருங்கள் மக்களேங்கிற. அது நீ பண்ண கிராஃபிக்ஸ் வேலை, நீ பண்ண போர்ஜரிங்கிறது உலகத்துக்கே தெரியும். சரியா? என் மக்களுக்கு தெரியும். நான் யாருக்கும் போய் கமெண்ட் போட மாட்டேன். எனக்கே நான் கமெண்ட் போட்டுக்கிற மாட்டேன். சூர்யா லைவ்லையும் கமெண்ட் போட மாட்டேன், சுமிக்கும் போட மாட்டேங்கிறது உலகத்துக்கே தெரியும். நீ விட்ற இந்த ரீலு இதெல்லாம் அந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரியா? உன் படம் ஓடாது. என் பேரை சொல்லி என் பேரை சொல்லி அதாவது இப்போ இந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அம்மா பேரை சொன்னா தான் எனக்கு வியூஸ் போகுமா, அதனால தான் நான் வந்து இந்த அம்மா ஐடிக்குள்ளே வந்து கமாண்டு போடுறேன்னா. எப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடித்த கதையை யாருக்கு யாரை வச்சு யாருக்கு வியூஸ் போகுது?
எங்கள் பேரை சொல்லி சிக்கா சூர்யா சுமின்னு சொல்லி சொல்லியே இன்னைக்கு ஒரு சேனலை வளைச்சு வளர்த்து அது மூலியமாக இந்த பிச்சை சோறு சாப்பிட்ற நீ எல்லாம் வந்துக்கிட்டு எங்களை பேசுகிற, அது என்னையே பேசுகிற. நான் உன் ஐடிக்குள்ளே வந்து உனக்கு கமெண்டு போட்டாதான் நான் வந்து வியூஸ் பார்ப்பேனா, இல்லைன்னா எனக்கு வியூஸே போகாதான். எப்படி உன்னையெல்லாம் நினச்சா எனக்கு அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியலை. ஆ நீயே உன் மூஞ்சிலேயே காரி துப்பிக்கிற, இது எதுக்கு தேவையா? ஆ மக்களுக்கு, என் தங்கச்சிகளுக்கு தெரியும் சிக்கான் எப்படி, அவர் யாருக்கும் போய் கமெண்ட் போட மாட்டார், அவருக்குன்னு ஒரு கெத்து இருக்குது, அவர் உன்னைய மாதிரி வெத்துடைய லைவுக்கெல்லாம் வரமாட்டார், நீ ஒரு ஈத்தரங்கிறது அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். எங்கள் அண்ணன் எப்பயுமே எங்கள் அண்ணன் தான் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ரைட்டா? என் ஏ லைவை பார்க்குறதுக்கே லட்சக்கணக்கான பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஆறு மணிலேருந்து ஒரு மணி நேரம் லேட்டாக ஏழு மணிக்கு வந்தாலே எனக்கு ஆயிரம் ஃபோனு வரும். ஆ சிக்கானே ஏன் லைவுக்கு வரல, ஏன் லைவுக்கு வரல, எங்களுக்கு லைவ் பார்க்காம ரொம்ப வேலை ஓடலைனே வாங்கினேன்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் உனக்கு லட்சக்கான தங் த தங்கச்சிகள் எனக்கு இருக்காங்க. ஆனால் உனக்கு நீ லைவ் போட்டவுடனே ஐயையோ இந்த பாரு இந்த அம்மா லைவுக்கு வந்துருச்சுடா, ஐயையோ ரத்த கொதிப்பு கொண்டு வந்துருமே, மன உளைச்சலுக்கு ஆளாக்கிருமேன்னு சொல்லி உன்னைய பார்த்து கதறி பதறி செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனவங்க நிறையா பேர். சரியா? வெறும் இரநூத்தம்பது பேரை வச்சுக்கிட்டு நீ ஓட்டுறது ஒரு லைவு, அதுக்கு பத்து அல்லக்கைகள் ஸ்பேனரு, அதை பார்த்து உனக்கு வாழ்க்கை கோஷம் போடுறதுக்கு ஒரு குரூப்பு. ம் உனக்கெல்லாம் வெக்கம் இல்லையா? ஆ இதுக்கு பேசாமல் நீ பேசாமல் யூடியூப்பை மூடிட்டு பேசாமல் வேறு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு. ஏதாவது ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ்ஸு இல்லை வேறு ஏதாவது போய் வே வேறு இருந்தால் வேலை வெட்டி இருந்தால் பாருமா. போமா செல்லம் செல்லம் கிளம்பு கிளம்பு, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு போதுமா, உனக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். நீ இன்றைக்கி உருட்டின பாரு உருட்டு, காலையில் வந்து சேசுரதி குடும்பத்தை நான் சேர்த்து வச்சே தீருவேன், புள்ள குட்டிலாம் பிரிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லி நீ நடித்தா பாரு ஒரு நடிப்பு. பார்த்த உடனே காலையிலேயே காமெடி ஷோ பார்த்துட்டோமே. இப்போ இது வந்து ஒன்றா நம்பர் அசத்த போகுது யார், ஒன்றா நம்பர் கலக்க போகுது யார் மாதிரி இருந்துச்சு. நடி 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 இன்னும் நடி. நல்ல வேளை எங் எங்கள் குடும்பத்தை விட்டையே, ரொம்ப சந்தோஷம் உனக்கு, ரொம்ப புண்ணியமாக போகட்டும், நல்லா இரு. ரைட்டா? என் குடும்பம் தப்பிச்சிச்சு, சேசுரதி குடும்பம் மாட்டிக்கிருச்சு உங்ககிட்ட. பார்ப்போம் இனிமேல் நடக்க போகிற கதைகளை. நாங்கள் இல்லை, அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம். வரவா? பாய்.